حي على الفلاح.
Islam ஒரு போதும் பதுவா செய்யக்கூடிய மார்க்கம் அல்ல. நாங்கள் யாருக்கும் பதுவா செய்ய மாட்டோம். பதுவா செய்வதற்கு மார்க்கம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, நாங்கள் அனைவருக்கும் நலவு காப்போம், நலவுக்காக வேண்டி பிரார்த்திப்போம், நலவுக்காக வேண்டி துஆ செய்வோம். இதுதான் எங்களுடைய Islam எங்களுக்கு காட்டி தந்த அழகான வழி, அழகான பண்பு. அதை விட்டு விட்டு வேறு எந்த ஒரு வழியையும் Islam எங்களுக்கு சொல்லித்தரவில்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகிலத்தாருக்கு ரஹ்மத்தாக வந்தவர்கள். அந்த நபியை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட நடத்தை, எப்படிப்பட்ட அஹ்லாக், எப்படிப்பட்ட பண்பு உடையவர்களாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அந்த பண்பு எங்களிடத்தில் இருக்கிறதா? Islam த்தை தூத்தியவர்கள், Islam த்துக்கு எதிராக பேசியவர்கள், முஸ்லீம்களை சாடியவர்கள், முஸ்லீம்களுக்கு எதிராக யுத்தம் செய்தவர்கள், முஸ்லீம்களுடைய ரத்தத்தை ஓட்டியவர்கள், இவர்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள்? நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம்? அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, அன்பின் பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவர்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் ஸல்லல்லாஹுடைய உள்ளத்தில் எப்படிப்பட்ட கவலைகள் இருந்ததோ அந்த கவலைகளும் எங்களுடைய கவலைகளாக மாற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பாவித்தார்கள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், கதைத்துக் கொண்டிருக்கிறோம். சொல்லுவதும் கதைப்பதும் அல்ல நோக்கம், அது எங்களுடைய வாழ்க்கையில் வெளியாக வேண்டும். அதை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். எங்களுடைய இரத்தத்தில் அது ஊற வேண்டும். எங்களுடைய வார்த்தைகளாக மாற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்ஃபுக்கு போய் வாரார்கள். தாய்ஃபில பட்ட கஷ்டங்கள் என்ன, தாய்ஃபில பட்ட அவதிகள் என்ன? அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்ஃபுக்கு போவதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமை மனைவி ஹதீஜத்துல் குப்ராவை இழந்து விட்டார்கள். ஒரு புறம் மனைவி வஃபாத்தாகிவிட்டார், இன்னும் ஒரு புறத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பான பெரியார்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய சாச்சா அபூ தாலிப் வஃபாத்தாகி விட்டார். சாச்சாவையும் இழந்து விட்டார்கள், மனைவியையும் இழந்து விட்டார்கள். இரண்டு குழந்தைகள், ஹஜ்ரத் ருகையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று வீட்டுக்குள் இருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அதுல ஒரு பெண் நிக்காஹ் செய்திருக்கிறார், உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இப்படிப்பட்ட பல வகையான பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள, இப்படிப்பட்ட பல வகையான நெருக்கடிகள் வீட்டுக்குள்ள. மக்காவுடைய மக்கள் Islam த்துக்கு முரணாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்காவுடைய மக்கள் ஸல்லல்லாஹுடைய சொந்த ஊரை சார்ந்த அந்த மக்கள் Islam த்தை விளங்காமல் இருக்கிறாங்க. அமீன் என்று பேர் வாங்கின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதி பொய்யர் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டாங்க, சூனியக்காரர் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டாங்க. எப்படியெல்லாம் பேச வேண்டுமோ அப்படியெல்லாம் தூத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு, மக்காவின் மீது இருந்த பேராசையை இழந்து, அவர்கள் நிராசை இழந்து என்ன நிராசையானவர்களாக மக்காவை விட்டு விட்டு போறாங்க தாயிஃபுக்கு.
தாய்ஃபுடைய மக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள்? நடந்து போனார்கள், கழுதையில் போனார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பான தாய்மார்களே, வாகனம் இருக்கல்ல, விமானம் இருக்கல்ல, பாதைகள் இருக்கல்ல, மலைகள்ல ஏறி ஏறி இறங்க வேண்டும். 3 மலைகளுக்கு அப்பால் இருக்கக்கூடியது தான் தாய்ஃப். இப்பையும் போய் பார்த்தால் விளங்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மலை உச்சியில் இருக்கக்கூடிய சமூகத்தை சந்திப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போனார்கள், வாகனத்து போனார்கள். அங்கே அவர்களிடம் நடந்து கொண்ட முறைகளை பற்றி எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹுடைய ரத்தம் ஓட்டப்பட்டு விட்டது. உடம்பிலிருந்து ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறது. ஒரு நீண்ட சம்பவம் ஹதீஸ்கள்ல வந்திருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபில் வந்திருக்கிறது. முஸ்லிம் ஷரீஃபில் மிக தெளிவாக இந்த ஹதீஸ் எழுதப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவு கிட்ட வந்து ஒரு மரத்துடைய நிழலின் கீழ் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ஒரு மலக்கு வந்து சொல்லுகிறார், Allah என்னை உங்களின் பக்கம் அனுப்பியிருக்கிறான், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் விரும்பினால், நீங்கள் விரும்பினா நான் என்ன தெரியுமா செய்வேன், இந்த ரெண்டு மலையையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து விடுவேன். இந்த ரெண்டு மலைக்கு இடையில் உள்ள உங்களை நோவினை செய்த, உங்களை துன்புறுத்திய, உங்களுக்கு வேதனை செய்த, உங்களுடைய ரத்தத்தை ஓட்டச் செய்த இந்த மக்களை அப்படியே அழித்து விடுவேன். இதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று சொல்லி அனுமதி கோரிய சந்தர்ப்பத்தில், Allah உடைய ரசூலத்தில் கேட்ட சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னார்கள்? என்ன பதில் சொன்னார்கள்? அன்புக்குரிய சகோதரர்களே, இவைகள் தான் எங்களுடைய நபி, இவைகள் தான் எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரிகள். சொன்னார்கள், வேண்டாம், அதை செய்து விடாதீர்கள், அதற்குரியவன் அல்ல நான். பல் அர்ஜூ அன் யுக்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் மன் யஅபுதுல்லாஹ வஹ்தா வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ. இவர்கள் தான் Islam த்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், இவர்கள் தான் Allah வை வணங்காவிட்டாலும், இவர்கள் தான் Allah வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் நான் ஆதரவு வைக்குகிறேன், நான் ஆதரவு வைக்குகிறேன். இந்த மக்களுடைய சந்ததியில் Islam த்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, Allah வை ஒருவனாக்கி வணங்கக்கூடிய மக்கள் பிறப்பார்கள், வெளியாகுவார்கள் என்பதை நான் ஆதரவு வைக்குகிறேன். எனவே இவர்களை தண்டித்து விட வேண்டாம் என்று சொல்லி அந்த மலக்கை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட முறை.